பாலின ஆதிக்கமற்ற சமத்துவ சமூகத்தை உருவாக்கிட அனைத்துலக மகளிர் நாளில் உறுதியேற்போம் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் Tholthirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகளிர் யாவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்றும், பாலின சமத்துவத்தை வென்றெடுக்காமல் வேறெந்த சமத்துவத்தையும் வென்றெடுக்க இயலாது என்றும், பல நூற்றாண்டுகளாக பேச்சுரிமை, கருத்துரிமை, கல்வி உரிமை, சொத்துரிமை, வாக்குரிமை, மறுமண உரிமை என அனைத்து உரிமைகளும் சனாதன கோட்பாட்டால் மகளிருக்கு மறுக்கப்பட்டிருந்தது என்றும், இந்த சனாதன சக்திகளை எல்லாம் முறியடித்து மகளிருக்கு உரிமைகளை வழங்கிடும் வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்துள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம் விளங்குகிறது என்றாலும் கூட இன்னும் அனைத்து தளங்களிலும் பாலின சமத்துவம் என்பது எட்டப்படாத நிலையிலே இருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கூட இன்னும் மகளிருக்கு உரிய பிரதிநிதித்துவம் வென்றெடுக்கப்படவில்லை என்றும், மக்களவையில் மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களில் எழுபத்தி எட்டு மகளிர் மட்டுமே உள்ளனர் என்றும், அதேபோல் இருநூற்று இருபத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட ராஜ்யசபாவில் இருபத்தி நான்கு மகளிர் மட்டுமே உள்ளனர் என்றும், எழுபத்தி ஒன்று ஒன்றிய அமைச்சர்களில் ஆறு பேர் மட்டுமே மகளிர் என்றும், முப்பத்து மூன்று சதவீத மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவேற்றப்படும் கூட இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை என்றும், உலக மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கும் பெண்களுக்கு நாடாளுமன்றம், சட்டமன்றம், உயர்நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இருந்தால்தான் சமூக நீதியை வென்றெடுக்க முடியும் என்றும், அனைத்து தளங்களிலும் மகளிர் உரிமைகளையும் பாலின சமத்துவத்தையும் வென்றெடுத்திட உறுதியேற்போம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் Tholthirumavalavan தெரிவித்துள்ளார்.